மற்றொரு அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள திமுக நிர்வாகி ஞானசேகரன் கருணாநிதியின் பவள விழாவில் கலந்து கொள்வதற்காக தனது காரில் வந்து இறங்கும் வீடியோ காட்சிகள் தற்போது வெளியாகியிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், விவரங்கள்.
வணக்கம் உமேஷ். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வரக்கூடிய பொறியியல் மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் திமுக நிர்வாகி ஞானசேகரன் சிக்கியிருக்கிறார். ஞானசேகரனுக்காக வரிந்து கேட்டுக்கொண்டு திமுக இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சரில் இருந்து பல்வேறு அமைச்சர்கள் எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லை என்று சொல்வது போல, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல ஞானசேகரன் திமுகவே இல்லை என்று கூறினார். ஆனால் ஞானசேகரன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், இன்னும் ஏராளமான திமுக நிர்வாகிகளோடு அடுக்கடுக்கான புகைப்படங்களை எடுத்திருக்கிறார். ஞானசேகரன் வீட்டிற்கே சென்று சுகாதாரத்துறை அமைச்சர், துணை மேயர் மகேஷ்குமார் ஆகியோர் எல்லாம் பிரியாணி சாப்பிட்ட புகைப்படங்களும் வெளியானது. இந்த நிலையில் தற்போது கருணாநிதியினுடைய பவள விழாவிற்கு பங்கேற்பதற்காக தனது திமுக கட்சி கொடி கட்டிய காரில் தங்களுடைய பரிவாரங்களோடு திமுக நிர்வாகி ஞானசேகரன் வந்து இறங்கி அந்த நிகழ்ச்சியிலே ஒவ்வொரு அங்கலமாக தன்னுடைய நடைகளையும் தனது பரிவாரங்களோடு புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஞானசேகரன் திமுகவை சேர்ந்தவர் இல்லை என்று கூறுவதற்கு அவருடைய அதிகாரப்பூர்வ நாளிதழாக இருக்கக்கூடிய முரசொலியிலும் அவர் ஞானசேகரன் என்கிற பெயர் அவர் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட பல்வேறு செய்திகளிலே வந்திருக்கிறது. பல்வேறு போஸ்டர்கள் நிகழ்ச்சி குறித்த திமுக நிகழ்ச்சி குறித்த போஸ்டர்களும் அவருடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஞானசேகரன் திமுகவுடைய பவள விழாவிலே கலந்து கொண்டு அங்கே எப்படிப்பட்ட வீடியோக்களை எல்லாம் புகைப்படங்களை எல்லாம் அவர் எடுத்திருக்கிறார் என்பதை இந்த வீடியோ காட்சிகள் மூலமாவது இதுபோன்று திமுக சேர்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் இனிமேலாவது வாயை அடைத்துக் கொள்வார்கள் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவிக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல தேவையற்ற முறையிலே பல்வேறு கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவர், குறிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவிகளுக்கு பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவிக்கக்கூடியவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கிசுகிசுக்களை செய்து கொண்டிருக்கிறது அதிமுக, அதனால்தான் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கொச்சைப்படுத்துகிறார். பாலியல் ரீதியான ஒரு துன்பத்திற்கு ஆளான ஒரு மாணவியை மேலும் கொச்சைப்படுத்த முடியுமா என்று கூட தெரியவில்லை. வாய்க்கூசாமல் இப்படியெல்லாம் பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களும் திமுக நிர்வாகி காமுகன் ஞானசேகரனால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவியினுடைய பெற்றோர்களும் மாணவிகளும் எதிர்பார்க்கின்றனர். இந்த வீடியோவை பார்க்கிற பொழுது இதற்கு மேலாவது திமுகவினுடைய உடன்பிறப்புத்தான் ஞானசேகரன் என்பதை அறிவித்த பிறகாவது இவர்கள் இதோடு வாய் மூட வேண்டும் என்பதுதான் பாதிக்கப்பட்டவர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ ஞானசேகரன் அவரது படை பரிவாளங்களோடு அந்த பவள நிலையத்திலே கலந்து கொள்வதற்காக திமுக கட்சி கொடி கட்டிய அவருடைய ஜீப் மற்றும் கார்களிலே செல்லக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்க்கிறோம். சென்று அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிறார்கள். இப்படித்தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் இவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் மறந்துவிடக் கூடாது என்பது.